குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பார்லிமென்ட்டுக்கும் மாநில சட்டசபைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும் என பிரதமர் மோடி இரண்டாயிரத்து பதினான்கில் ஆட்சிக்கு வந்தது முதல் வலியுறுத்தி வருகிறார். அப்போதிலிருந்தே திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு எதிராக தமிழக சட்டசபையில் கடந்த பிப்ரவரியில் முதல்வர் Stalin தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றினார். இந்த ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலில் போதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை அனுமதிக்க மாட்டோம் என திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது. இருப்பினும் நாடு முழுதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய மத்திய அரசு முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் நிபுணர் குழு அமைத்தது. இந்த குழு பல தரப்பிலும் கருத்துக்களை கேட்டு கடந்த மார்ச் மாதம் தனது அறிக்கையை சமர்ப்பித்தது. புதனன்று பிரதமர் மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த அறிக்கை ஏற்றுக் கொள்ளப்பட்டது. வரும் பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரிலேயே இதற்கான மசோதா தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மத்திய அரசின் முடிவுக்கு எதிராக தற்போதும் திமுக தலைவர்கள் பேட்டி கொடுத்து வருகின்றனர். மாநிலங்களின் எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மத்திய அரசு செயல்படுவதாக திமுக எம்பி கனிமொழி குற்றம் சாட்டினார். மாநிலங்களின் உரிமைகள் பறிக்கப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா என்பது தெரியவில்லை. முதலில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தும் அளவுக்கு மாநிலங்களை தயார் செய்ய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இப்படி திமுகவினர் ஒருவர் பின் ஒருவராக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஆனால் திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் முதல்வருமான கருணாநிதி ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு ஆதரவு தெரிவித்திருந்தது தெரியவந்துள்ளது. அவர் எழுதிய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் இது குறித்த தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். அந்த புத்தகத்தின் இருநூற்று எழுபத்து மூன்றாம் பக்கத்தில் கருணாநிதி கூறியுள்ளதாவது: ஆழ்ந்த பரிசீலனைக்கு பின் கவர்னர் தமிழக அமைச்சரவையின் பரிந்துரையை ஏற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று ஜனவரி ஐந்து முதல் மாநில சட்டசபையை கலைக்க உத்தரவிட்டார். இந்த அறிவிப்புக்கு பிறகு செய்தியாளர்கள் என்னை சந்தித்து சட்டசபையை கலைக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு நான் அளித்த பதில், நாடு முழுவதும் பார்லிமெண்ட் தேர்தல் முன்கூட்டியே நடத்த மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. தேர்தல் நடக்கும் என்று உறுதியானவுடன் தமிழகத்தில் அதன் விளைவுகளை பற்றியும் நடத்த வேண்டிய சூழ்நிலைகள் குறித்தும் ஆலோசித்து வந்தேன். இன்றைய சட்டசபை இன்னும் ஓராண்டு காலம் தொடர்ந்து பதவியில் நீடிக்கலாம் என்பது உண்மை. ஆனால் ஆண்டுதோறும் மக்கள் மாறி மாறி தேர்தல்களை சந்திக்கும் நிலையால் ஆட்சி இயந்திரம் சரிவர செயல்படாமல் இருக்கலாம். எடுத்த கொள்கை முடிவுகளை ஆட்சி இயந்திரத்தின் மூலம் நிறைவேற்ற முடியாத தேக்க நிலை ஏற்படவும் பொதுமக்களுக்கு சங்கடங்களை உருவாக்கவும் வழிவகுக்கும் என்று கருதுகிறேன். இன்னும் ஓராண்டு காலம் அமைச்சரவை அதிகாரத்தில் இருக்கலாம் என்றாலும் பொதுமக்களின் நன்மை கருதியும் பார்லிமெண்ட் தேர்தலுடன் ஒருங்கிணைந்து தேர்தலை நடத்துவதே பொருத்தமாகும் என்று திமுக செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் அளித்த கருத்துக்களையும் அறிந்தேன். இந்திய அரசியலில் சமதர்ம சமுதாயத்தை அமைக்க வேண்டும், சமய சார்பற்ற அரசு கொள்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்துகள் பலமான விவாதத்திற்கு உரியவைகளாகி இருக்கின்றன.
இந்த நோக்கங்களை நிறைவேற்றவும் தேவையான சட்டங்களை இயற்றவும் திட்டங்களை செயல்படுத்தவும் நடவடிக்கை எடுத்ததுடன் மத்திய அரசு எடுத்த இதுபோன்ற கொள்கை நடவடிக்கைகளுக்கும் திமுக அரசு உறுதுணையாக இருந்து வந்திருக்கிறது எனவும் அந்த புத்தகத்தில் கருணாநிதி கூறியுள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு ஆதரவு தெரிவித்திருக்கும் நிலையில் இப்போது திமுக எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன என்று அரசியல் விமர்சகர்கள் கேட்கின்றனர். எதிர்க்கட்சியாக இருப்பதால் எதிர்க்க வேண்டும் என்ற காரணத்திற்காக மட்டும் எதிர்க்கிறார்களா எனவும் கேள்வி எழுப்புகின்றனர்.